Swaathechudar.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, ஜெய ஜெய யோக நரசிம்மா. ஸ்வாதிச்சுடர் சேனல் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, நாம் இதுகாரும் சோளிங்கபுர திவ்யதேச வைபவத்தை ஸ்வாதிச்சுடர் சேனலில் ரசித்து கேட்டு இன்புற்றோம். மேலும் ஒரு முத்தாக மணியாக ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் பேரருள் பிரவாகத்தை பற்றியும் சுவாமி ஸ்ரீ நரசிம்மர் ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு அருள் செய்த வரலாற்றை கேட்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை உவந்து சிந்தை செய்வோம். ஏற்கனவே ஸ்வாதிச்சுடர் சேனலில் வெளிவந்த பதிவுகள் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடரில் சோளிங்கபுரமாம் திருக்கடிகை திவ்யதேச ஸ்ரீ நரசிம்மருக்கு இசை மேரு திரு மது பாலகிருஷ்ணன் உருகி பாடிய பாடல் அடியார்களின் செவிக்கு தேனாக வார்க்கப்படுகிறது. ஸ்ரீ உக்ர நரசிம்மர் ஸ்ரீ ஆதிசங்கரருக்கு அருள் செய்த ஆடலை இங்கு காண்போம். பூமியை காக்க திருமால் எடுத்த தசவித அவதாரங்களில் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் அடியார்களின் மனதில் ஒரு தனி இடம் பெற்றது. ஸ்ரீ நரசிம்ம சுவாமி ஸ்ரீ பக்த பிரகலாதனுக்கு அருள் செய்த அந்த வேகத்தின் ஈடுபாட்டால் என்பது யாவரும் உணர்ந்ததே. ஒரு சமயம் ஸ்ரீ ஆதிசங்கரர் தீர்த்த யாத்திரையாக பல திருத்தலங்களை தரிசித்து வந்த பொழுது ஸ்ரீ ஆதிசங்கரரை இன்னார் என்று அறியாத நரபலி கொடுக்கும் ஓர் படுபயங்கர காபாலிகர் கூட்டம் லோககுருவை தம் இஷ்ட தேவதைக்கு நரபலியிட கடத்திச் சென்றது. ஸ்ரீ ஆதிசங்கரரின் அருமை சீடரான பத்மபாதர் தன் குருவே எங்கை தேடியும் கிடைக்கப்பெறாது ஸ்ரீ நரசிம்மரை பிரார்த்திக்க ஸ்ரீ நரசிம்மர் ஆதிசங்கரர் அடைத்து வைக்கப்பட்ட காபாலிகர் குகையை காட்டி அருளினார். பத்மபாதர் எந்தவித முன்னேற்பாடும் செய்து கொள்ளாது தன்னந்தனியாக ஆயுதமேதும் எடுத்துக்கொள்ளாது காபாலிகர் குகையில் ஓர் வீரசிங்கமென புகுந்தார். காபாலிகர் 100 பேருக்கு மேல் பத்மபாதரை சூழ்ந்து கொண்டு அவரையும் நரபலியிட கட்டுப்படுத்தி அடைக்க முயன்ற பொழுது அரும் பக்தர்களான பதுமபாதரையும் ஸ்ரீ ஆதிசங்கரரையும் காத்தருள ஸ்ரீ நரசிம்மர் ஓர் பேரொளியாக பதுமபாதர் உடலில் புகுந்தார். பின்னர் கேட்கவா வேண்டும், காபாலிகர் கூட்டத்தை பதுமபாதர் உடலில் உட்புகுந்த சிம்மம் அடித்து துவைத்து துவம்சம் செய்து தன் அன்பர்களான பத்மபாதரையும் ஸ்ரீ ஆதிசங்கரரையும் பேரிடரிலிருந்து காத்து ரட்சித்தது. ஸ்ரீ ஆதிசங்கரர் பலவாறு ஸ்ரீ நரசிம்மரை போற்றி பாடினார். பின்வரும் தொடர்களில் மகான் அருளிய சோஸ்திரங்கள் ஸ்வாதிச்சுடர் சேனலில் வெளிவரும். ஸ்ரீ நரசிம்மரின் தாயுள்ளம் பக்த பிரகலாதனை காத்தது போல் அடியார்களாகிய நம்மையும் அரவணைத்து காக்கும் என்று உறுதியிட்டு கூறும் இந்த வேளையில் சுவாதிச்சுடர் சேனலுக்கு அன்பர்கள் தரும் ஆதரவுக்கு நன்றி கூறி இசையரசர் டாக்டர் ஸ்ரீனிபாபு ஐயா அவர்களின் இனிய இசையில் கானாமிருத மேரு திரு மது பாலகிருஷ்ணன் அவர்கள் கம்பீர குரலில் எளியேன் எழுதிய ஸ்ரீ கடிகாச்சல நரசிம்மர் பக்தி பாடலை கேட்டு மகிழவும். சுவாதிச்சுடர் சேனலை அடியார்கள் அனைவருக்கும் அன்பர்கள் கொண்டு செலுத்த கனிவுடன் வேண்டப்படுகிறீர்கள். அன்புடன் CR Lavakumar. Sri Jaya Jaya Lakshmi Narasimha, Sri Jaya Jaya Yoga Narasimha.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோன்முகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யஹம். மிருத்யுமிருத்யும் நமாம்யஹம். நரசிம்மா சரணம், நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம்.
ஹே ராஜனே சரணம் சரணம் மாலோலனே சரணம். ஹே ராஜனே சரணம் சரணம் மாலோலனே சரணம். பவசாகர கருணாகர கடிகாஜலா, பவசாகர கருணாகர கடிகாஜலா. ஆ நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம். திருமகள் நாதனே ஸ்ருங்காரனே, திருமகள் நாதனே ஸ்ருங்காரனே, அழகிய சிங்கனே அமைதியே தாருமே, அழகிய சிங்கனே அமைதியே தாருமே. கம ப ப ம ப த த தனி சரிசா பவசாகர கருணாகர கடிகாஜலா சனிதவ மகரிச நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம். முக்கோடி தேவர் மாந்தும் அக்காரக்கணியே, முக்கோடி தேவர் மாந்தும் அக்காரக்கணியே, மும்மாரி பொழியும் கருணை கரசனே, மும்மாரி பொழியும் கருணை கரசனே. ததுங்கினதோம் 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 தக்கானே தயாளனே வாராஜனே. நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவத்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம்.
நீயே தாயும் ஆகினையே, நீயே எந்தையாகினையே, நீயே தாயும் ஆகினையே, நீயே எந்தையாகினையே, நீயே தெய்வமுமாகினையே, நீயே காத்திட வேண்டுமையா, நீயே தெய்வமுமாகினையே, நீயே காத்திட வேண்டுமையா. நரசிம்மா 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 சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஹே ராஜனே சரணம் சரணம் மாலூலனே சரணம். ஹே ராஜனே சரணம் சரணம் மாலூலனே சரணம். பவசாகர கருணாகர கடிகாஜலா, பவசாகர கருணாகர கடிகாஜலா, நரசிம்மா சரணம் சுவாமி பக்தவச்சலா சரணம். ஸ்ரீ நரசிம்மா சரணம் சுவாமி.